இன்னைக்கு நீங்க இன்டர்வியூ எடுக்க வந்தீங்க நீங்க என்கிட்ட, நான் வந்து உங்ககிட்ட நீங்க என்ன வகுப்பு அப்படின்னு கேட்ட உட்கார சொன்னேன். என்ன வகுப்புன்னு எனக்கு தெரியும். எல்லாரும் என்னுடைய தியேட்டரில் நீங்க பார்த்தீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா எல்லா ஜாதி எல்லா மதத்தை சேர்ந்த அத்தனை பேர் வேலை செய்யறாங்க. அற்புதமான டைரக்டர் mariselvaraj. நான் ஒரு வெற்றிமாறன் நல்ல டைரக்டர் தான். பாரஞ்சித் கூட நான் அந்த அளவுக்கு சொல்ல முடியாது. பட் mariselvaraj super director. அவர் திருப்பி திருப்பி இந்த மாதிரி தாழ்த்தப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் அந்த ஒண்ணுதான் எனக்கு அவருக்கு இடிக்குது. நம்ம வந்து எப்பவுமே எந்த இடத்துக்கு போனீங்கனாலுமே நம்ம ஏன் தாழ்த்தப்பட்டவன்னு சொல்லணும்? இங்க தாழ்த்தப்பட்டவன ஒருத்தனும் கிடையாது. ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் இருந்தது. அறிவே இருக்குது, நம்ம படிச்சிருக்கோம், நம்மளுக்கு அறிவு இருக்குது. யாருமே ஜாதி கேட்கறது கிடையாது. நீயா ஏன் தாழ்த்தப்பட்டவன் சொல்ற? நீ நீ என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, நீ இப்படி எஸ்டாப்ளிஷ் பண்ணி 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 மறுபடியும் அந்த மக்களை வந்து பழைய கற்காலத்தை நோக்கி கொண்டு வரீங்க. நீங்க அதை சொல்லாதீங்க. நீங்க தாழ்த்தப்பட்டவங்க வார்த்தையை முதல்ல உபயோகப்படுத்தாதீங்க. நீங்க நீங்க வந்து தாழ்த்த எல்லா ஜாதியிலும் தாழ்த்தப்பட்டவன் இருக்கிறான். மூணு வயசு ஆயிடுச்சு எனக்கு. இது ரெண்டு மூணு இன்டர்வியூ சொல்லிட்டு இன்னைக்கு திருப்பி உங்களுக்கு சொல்றேன் கேட்டுங்க. எனக்கு எழுபத்தி மூணு வயசு ஆயிடுச்சு. நான் பிறக்கும்போது இருந்த ஜாதி வந்து இன்னைக்கு இருக்கிறேன். நான் நான் பிறக்கும்போது ரொம்ப வறுமையான குடும்பத்தில் தான் பிறந்தேன். பதிமூணு வயசுல எங்கள் அப்பா தவறிட்டாங்க. ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு பெரிய பணமெல்லாம் ஒன்றும் கிடையாது, வசதியும் கிடையாது. துணியே போட்டுக்கிறதுக்கு ரெண்டு செட்டு ஒரு செட்டு தான் வச்சுக்கிட்டு இருந்தேன். வாடகை வீட்டுலாம் குடிக்கிட்டு இருந்தேன். அன்னைக்கெல்லாம் எவன் என்னை மதிச்சான்? இந்த உலகம் என்னை மதிக்கல. நான் வந்து இப்போ இந்த பெரிய ஜா உயர்ந்த ஜாதியில் இருக்கிற அதனால என்னை மதிக்கிறேன், எவனாச்சும் மதிக்கிறான்? ஒருத்தனும் மதிக்க மாட்டான். அது காலகட்டத்தில் நான் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தேன், மேலே வந்து சம்பாதிச்ச பணம் வந்தது, தலைவரான பதவி வந்தது, எல்லாம் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் வந்து அண்ணா அண்ணன் கூட வர்றாங்க. பணம் இல்லாவிட்டால் எந்த ஜாதிக்காரன் யாரும் மதிக்க மாட்டாங்க. அது பிள்ளையார் கோயிலில் பூஜை செய்யக்கூடிய ஐயர் வந்தாருன்னா, வீட்டுக்கு வந்தாருன்னா வெளியில் நிற்க வச்சு பேசுவாங்க. என்ன சாமி சாமின்னு கூப்பிட, என்ன சாமி என்ன பண்றீங்க அப்படிம்பாங்க. ஆனா வெளியில நிற்க வச்சு பேசுவாங்க. அதே திருச்செந்தூர்ல இந்த ஐயர் வந்து பெரிய டாலர் எல்லாம் போட்டுட்டு எல்லாம் வந்து ஒரு நகையெல்லாம் கை காலெல்லாம் போட்டுட்டு அந்த ஐயர் வந்தாருன்னா அவர் நேரா வீட்டுக்கு ஒண்ணு உட்கார வச்சு அந்த ஐயர் காலத்தோட்டு கும்பிட்டு அவர் ஐயர் சொல்றதெல்லாம் செய்வாங்க. ஐயர்லயும் இந்த ரெண்டு வகை. படிப்பில்லாத ஒரு ஐயரா இருந்தாவோ இல்ல சாதாரண ஒரு பிள்ளையார் கோயில் ஐயரா இருந்தாவோ அவங்க யாரும் மதிக்க மாட்டாங்க. படவடவா இருக்கிற ஐயர் அங்க பட்ட அங்க வஸ்திரம் போட்டு வந்தாரு பட்டுட்டு அத்தனை பேரும் கும்பிடுவாங்க.
ஒரு
தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர் ஒரு உயர் பதவியில் இருக்கிறார், ஒரு எம்பியா இருக்காரு, ஒரு மந்திரியா இருக்காரு, ஒரு கலெக்டரா இருக்காரு. அவர் யாராவது வந்து கும்பிட மாட்டேங்கிறாங்களா? கும்பிடுறாங்கல்ல. ஏன் கும்பிடுறாங்க? அவங்க படிச்சு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்தாங்கன்னா ஜாதி மதம் அத்தனை மறைஞ்சு போயிடும். பேசுறதே பெருமை நினைப்பான். எம்பியா இருக்கட்டும், ஒரு மந்திரியா இருந்தாலும் அவன் பேசுறதே பெருமையா இருக்குன்னு அத்தனை ஜாதிக்காரன் நினைப்பான். நீ தாழ்த்தப்பட்டவர்கள் முன்னேறினால் நீங்க எப்படி நடந்துக்கிறீங்களோ அதை தான் மற்றவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. பணம் வந்துருச்சுன்னா உங்க அந்தஸ்தே வேற மாதிரி இருக்குது, உங்க ஸ்டைலே வேற மாதிரி இருக்குது. அது எல்லா ஜாதிக்காரனுக்கும் பொருந்தும். இன்னைக்கு எங்களுக்கு அங்க தஞ்சாவூர் இருக்கு, திருநெல்வேலியில் இருக்கு. தமிழ்நாட்டுல வந்து வந்து ஒரு ஆயிரம் கிராம் இருக்குன்னு வைங்க, பத்தாயிரம் கிராம் இருக்குன்னு வைங்க, ஏதாவது ஒரு இரநூறு கிராமத்துக்கு இருக்க நான் இல்லைன்னு சொல்லவே கிடையாது. ஆனா எல்லா இடத்துலையும் மாறி போச்சு. இன்னைக்கு சென்னை மாதிரி இருக்கிற பெருநகரங்கள்ல என்ன ஜாதி என்ன மதம் யாருக்கும் ஒண்ணுமே தெரியாது.
அவர் என்ன சொல்றாருன்னா, நான் சந்திச்ச மனிதர்கள்ல நான் படமா எடுக்கிறேன், அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நீ சந்திச்ச மனிதன் மட்டும் இல்லை, நாங்க சந்திச்ச மனிதன் சொல்றோம். நாங்க நாங்களும் இந்த மாதிரி மனிதன் சந்திச்சிருக்கோம். புரியுதா? நீங்க சந்திச்ச மனிதர்கள் யார்? அவங்க எல்லாம் ஏழ்மையில் இருந்தவங்க. தாழ்த்தப்பட்ட மக்கள் மட்டும்தான் ஏழ்மையில் இருந்தாங்களா?
எல்லாமே.
எல்லா மக்கள் இருந்தாங்க. நீங்க என்னமோ தமிழ் நான் நீங்க மட்டும்தான் ஏழ்மையில் இருந்த மாதிரி மத்தவங்க எல்லாம் வந்துட்டு பிறக்கும் போது தங்க கவசத்தோட பிறந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்களே. எம்ஜிஆர் படத்துல தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் கதாநாயகன் ஏழையா தான் இருப்பாரு. நீங்க ஒன்னும் வந்துட்டு எப்பவோ நடந்த ஒரு சின்ன சம்பவங்களை காட்டி அவங்ககிட்ட திருப்பி அவனை உசுப்பி விடுறீங்க. நான் மனசுல வந்து ஒரு நல்ல எண்ணத்தோட பழகிட்டு இருக்கிறவனை மறுபடியும் வன்மத்தை தோன்றீங்க. நீங்க வந்து வன்முறையை விதைக்காதீர்கள். இத்தனை பேரும் ஒரு சரஸ்வதி பூஜை ஆகட்டும், ஒரு வாயில் எல்லாம் இருக்கட்டும், எல்லாரும் வந்து ஒரு இடத்துல தான் சாமி போடுறோம்.
மறந்து இருந்த மக்களை நீங்கள் மறுபடியும் மறுபடியும் நினைவுறுத்துகிறீர்கள். நீங்க இருக்கிற சென்னையில நீங்க தாழ்த்தப்பட்ட மக்கள் உங்களை யாராவது கேட்டாங்களா? இதே மாரி செல்வராஜ் சென்னைக்கு வரும்போது அவர் யாராவது மதிச்சாங்களா? தாழ்த்தப்பட்டவங்கிறதுக்கு அவர் மதிக்காம இல்ல, இவருடைய பொருளாதாரம் டேரடா போராடி வந்திருப்பாரு, அப்ப மதிக்கல.
பொருளாதாரம்.
இன்னைக்கு மாரி செல்வராஜ் வந்து எல்லாம் எப்படி மதிக்கிறாங்க எல்லாரும்? அப்ப அன்னைக்கு வேற ஜாதியில இருந்து இன்னைக்கு வேற ஜாதியில இருக்கிறீங்களா? அன்னைக்கு இருந்த ஜாதி தான் இன்னைக்கு இருக்கிறீங்க. இன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் எவ்வளவு மரியாதை கொடுக்குறாங்க. உங்க கூட வந்து செல்ஃபி எடுக்கிறதுக்கு நிறைய பேர் விரும்புறாங்க. எந்த இடத்துக்கு போனீங்கன்னாலும் மாரி செல்வராஜ் வந்துட்டு மாரி செல்வராஜ் வந்துட்டார் வந்துட்டாரு. என்ன காரணம்? உங்களோட உழைப்பு.